வாழ்க்கையில் பல அனுபவங்களை பெறுகின்றோம், பலரை சந்திக்கின்றோம், பலரை பார்க்கின்றோம். ஆனால் நம் மனம் அனைத்துக்கும் ஆசைப்படும். ஆனால் மனதின் பேச்சை கேட்காமல் நம் ஆன்மா என்ன சொல்கிறதோ அதன்படி நடக்க வேண்டும். ஆன்மா திருப்தி அடைந்தால் மனமும் திருப்தி அடையும். ஆனால் மனம் போன போக்கில் நாம் சென்றால் ஆன்மா திருப்தி அடையாது. ஆகையால் நம்ம எத்தனை பேர் எவ்வளோ பேசினாலும், எவ்வளவு திட்டினாலும், வாழ்த்தினாலும் அது ஆன்மாவை சென்றடையும். அதனால் நம் ஆன்மா என்ன சொல்கிறதோ அதன்படி நடந்து கொண்டால் அந்த ஆன்மாவிற்கு மன சந்தோஷத்தை கொடுக்கும். ஆனால் மனம் சொல்லும்படி நாம் கேட்டால் அதை துன்பத்தை தான் கொடுக்கும். துன்பத்திற்கு காரணம் மனம். மனம் அனைத்தையும் ஆசைப்படும். ஆகையால் அந்த மனத்தை கட்டுப்படுத்தினால் நாம் ஆன்மாவை அடையலாம். அந்த ஆன்மாவை சொல்படி நாம் கேட்டால் வாழ்க்கை நல்ல பாதையில் நாம் செல்லலாம். திருச்சிற்றம்பலம்.